ஹாய், ஒரு ருசியான சேப்பக்கிழங்கு வறுவல் பார்க்கலாமா? சேப்பக்கிழங்கை நல்லா அலசிட்டு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஒரு விசில் விட்டாலே போதும். நல்லா விசில் விட்டு எடுத்துட்டு அதோடய தோலெல்லாம் நல்லா எடுத்துட்டு ஒரு குட்டி குட்டி பீசஸாக உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். நான் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணியிருக்கிறேன். கட் பண்ணிவிட்டு அதில் தேவையான மசாலாஸ் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் என்னென்ன மசாலாஸ் ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா பெசரி ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து அப்படியே விட்டுறணும். அது கொஞ்சம் நல்லா செட்டாகி நல்லா காஞ்சிருக்கும். அதுக்கிடையில் ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். தேங்காய், வெள்ளைப்பூடு, மிளகு, சோம்பு போட்டு நல்லா கொர கொரன்னு அடித்து அதையும் எடுத்து வச்சுக்கணும். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெயை ஆட் பண்ணி அதை போட்டு நம்ம பெசரி வச்சுருக்கிற அந்த கிழங்க போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம ஒன்றும் பாதியுமாக அடித்து வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டு வெள்ளைப்பூடு தேங்காய் பேஸ்ட்டை போட்டு கிண்டி கிளறி எடுத்துடலாம். ரொம்ப ஹெல்த்தியானது, ட்ரை பண்ணுங்கள்.